Welcome to fresh samayal. இன்றைக்கி நம்ம பண்ண போகிறது நல்ல உதிரியாக வந்திருக்கிற mutton briyani தான் குக்கரில் செய்ய போகிறோம். ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கிறேன். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். நெய் நல்லா மெல்ட்டாகி எண்ணெயும் சேர்ந்து வந்த பிறகு இது கூட நம்ம ஸ்பைசி ஐட்டம் ஆட் பண்ண போகிறோம். அன்னாச்சிப்பூ, கிராம்பு, கல்பாசி, பட்டை, ஏலக்காய் எல்லாம் போட்டு அது கூட ஸ்பெஷலாக ரம்ப இலை ஆட் பண்ண போகிறேன். ஃப்ரெஷ்ஷாக ரம்ப இலை கிடைக்கலன்னா நம்ம இந்த மாதிரி காய வச்சு வச்சுக்கலாம். ரம்ப இலை போடும்போது பிரியாணிக்கு சூப்பரான ஒரு மனம் தூக்கலாக இருக்கும். எல்லாத்தையும் நல்லா லைட்டாக ரோஸ்ட் பண்ணி விட்டுட்டு ரெண்டு பெரிய வெங்காயத்தை நல்லா நீட்ட நீட்டமாக மெல்லிசாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். வெங்காயம் வதங்கிறதுக்காண்டி கொஞ்சம் உப்பும் போட்டு வதக்கும் போது வெங்காயம் நல்லா கோல்டன் கலரில் மாறுற வரைக்கும் நம்ம வதக்கி விட்டுக்கிட்டே இருக்கணும். ரொம்ப கருகிருச்சுன்னா கசந்துரும். அதனால தீயை நல்லா மிதமாக வச்சுட்டு இந்த மாதிரி நிறம் மாறின பிறகு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா ஃப்ரெஷ்ஷாக அரைச்ச இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டால் சூப்பராக இருக்கும் பிரியாணிக்கு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுட்டு தக்காளி ரெண்டு எடுத்துருக்கிறேன். அதையும் நீட்ட நீட்டமாக கட் பண்ணி தக்காளி வெங்காயமும் நல்லா மசிஞ்சு சேர்ந்து வர்ற வரைக்கும் நம்ம கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். பிரியாணிக்கு டேஸ்ட்டே இந்த மாதிரி மசிஞ்சு வர்றது தான். ஒரு கையளவுக்கு புதினா, நாலு பச்சை மிளகா, ஒரு கையளவுக்கு மல்லி, இதையும் ஆட் பண்ணி எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். புதினாவும் மல்லியும் நல்லா மிக்ஸ் ஆகின பிறகு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு புளிக்காத நல்லா கட்டி தயிர் ஆட் பண்ணிக்கலாம். எல்லாம் சேர்ந்து கொஞ்சம் எண்ணெய் கசிஞ்சு வர்ற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணிகிட்டு இருக்கணும். எண்ணெய் கசிஞ்சு வந்ததுமே இது கூட நம்ம மசாலா ஐட்டம் சேர்க்க போகிறோம். கரம் மசாலா ஒரு ஸ்பூன் அளவுக்கும் பிரியாணி மசாலா ஒரு ஸ்பூன் அளவுக்கும் ஆட் பண்ணி விட்டுக்கிறேன். மசாலாவையும் இந்த எண்ணெயிலே ரெண்டு வாட்டி நல்லா பரட்டி விட்டுக்கலாம். இப்போ எல்லாம் நல்லா மசிஞ்சு ஒன்று போல் சேர்ந்து வந்துடும். மிளகா காரத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம ஆட் பண்ணிக்கலாம். மட்டனை நல்லா கழுவிட்டு குழம்பு மசாலா தூள் நான் வீட்டில் செய்கிறது தான், அதை ஆட் பண்ணி ஒரு ஒரு மணி நேரம் நல்லா மிக்ஸ் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துக்கிறேன். அப்படியே மட்டனில் அந்த உப்பு மசாலா எல்லாமே சேர்ந்துருக்கும். பிரியாணியில் சாப்பிடும் போது டேஸ்ட்டாக தெரியும். ஒரு கப் அளவுக்கு அரிசி எடுத்துருக்கிறேன். அதனால் ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி விட்டு ஃபஸ்ட்டு நம்ம மட்டனை ஒரு நாலு விசில் விட்டு எடுத்துக்க போகிறோம்.
நாலு விசில் வந்த பிறகு நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்குறோம். மட்டன் நல்லாவே வெந்து வந்திருக்கும். மட்டனை பொறுத்து விசில் விட்டுக்கோங்க, ரொம்ப கழிஞ்சு போயிட்டாலும் நல்லா இருக்காது. இப்போ இது கூட ஊற வச்சுருந்த பாஸ்மதி ரைஸை ஆட் பண்ணுறேன். ஒரு கப்பளவுக்கு ஊற வச்சுருந்தேன். ஒரு கால் மணி நேரம் ஊறினாலே போதும். அரிசி ஆட் பண்ணதும் ரொம்ப போட்டு நம்ம கிளறி விடக்கூடாது, அரிசி உடஞ்சிரும். நல்ல மதமாக கிளறி விட்டுக்கிட வேண்டியதான். உப்பு கொஞ்சம் ஆட் பண்ணி விட்டுக்கலாம். லெமனையும் இதோட நம்ம பாதி லெமன் சாறை பிழிஞ்சு விட்டுட்டு திரும்பியும் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கிளறி விட்டுட்டு உப்பு டேஸ்ட் பார்க்கணும். அந்த தண்ணியில் உப்பு சுல்லுன்னு இருக்கணும். அப்போந்தான் அரிசி சேர்ந்து வேகும் போது எல்லாம் பேலன்ஸ் ஆகி சூப்பராக உப்பு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ கிளறி விட்டுட்டு தண்ணி அரிசிக்கு மேலே இந்த மாதிரி கொஞ்சமாக இருந்தாலே போதும். நம்ம ஏற்கனவே மட்டன்லேயும் தண்ணி விட்ருக்கோம், ஒன்றரை கப் தண்ணி விட்டுருக்கோம். எக்ஸ்ட்ரா தண்ணி எதுவுமே விட வேண்டாம். குக்கரை மூடிட்டு ஒரு விசில் நல்லா அடுக்கி விட்டுட்டு சிம்லே வச்சு ஆஃப் பண்ணிட வேண்டியதான். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்குறோம், நல்லா உதிரி உதிரியாக சாதம் வந்திருக்கும். நீங்களும் இந்த மாதிரி mutton briyani ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராகவே செஞ்சிடலாம். குக்கர்லேயே உதிரி உதிரியாக நம்மளால் செய்ய முடியும். எங்களுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கிளிக் பண்ணிக்கோங்க.